வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். நாங்கள் ஏற்கனவே 3 வருஷம் முதல் எங்களோட இறுதிக்கட்ட சமர் எப்படி இருந்தது, மே மாதம் எங்கள் துயர் துடைஞ்ச மாதம் மே மாதம் வந்து அந்த 2009ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட இன்னல்களை வந்து போராளிகள் மக்கள் எல்லாம் எதிர்நோக்கினார்கள், எப்படி எங்களோட இறுதிக்கட்டம் இது வந்து எப்படி இருந்துச்சு என்று மூத்த போராளி அப்போ வந்து அவர்கிட்ட பேரை சொல்லிட்டு இப்போ கதிரண்ணா வந்து அப்போ வந்து ஆரம்பத்தில் 3 வருஷத்துக்கு முதல் வந்து கொடுத்த பேட்டி, அந்த பேட்டியை வந்து இப்போ வந்து நாங்கள் மறு ஒளிபரப்பு செய்கிறோம். அதை வந்து கேளுங்க. இது தரன் தமிழ் என்ற சேனல் இருக்குது.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தம்பி, இருக்கிறோம். நீங்கள்?
ஓ, நானும் நலமா இருக்கிறேன். உங்களோட நான் முதலே கதைச்சு நாங்கள் நானே உங்களுக்கு அந்த கடைசி போர் முனையில நீங்கள் நின்று அனுபவங்கள் 20 வருஷத்துக்கு மேலே வந்து போராட்டத்திலேயே இருந்திருக்கிறீங்க. என்னுடைய இப்போ உங்கள்கிட்ட பல தகவல்கள் வெளிநாட்டில் இருக்கிற எங்கள் போன்ற ஆட்களுக்கு வந்து பல தகவல் கிடைக்கும். என்ன நாங்கள் வந்து நியூஸ்களில் கிடைக்காத தகவல் எல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஃபோன் கதைச்ச போது வந்து அறியக்கூடியதாக இருந்துச்சு. அதே வந்து நீங்கள் மக்களோட பகிர நினைக்கிறீங்க. என்னுடைய இந்த இதில் இந்த இது இந்த வாய்ப்பு மூலம் வந்து நான்
அத்துடன் வந்து எங்களோட இறுதி நாள் வந்து மே 18 இல்லை, மே 17. எங்களோட தேச தலைவர் வந்து ஆகுதியான நாள் வந்து மே 17. அதோட வந்து யுத்தம், இறுதி யுத்தம் முடிஞ்ச நாளும் வந்து மே 17. மே 18 வந்து சிங்களம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வெற்றியாக அறிவித்த நாள் தான் மே 18 ஒழிய, எங்கட இறுதி சமர் முடிஞ்ச நாள் வந்து மே 17 மத்தியானத்துக்கு பிறகு ஒரு சமரும் அங்கே நடக்கல. கிளியர் பண்ணி கொண்டிருந்தவங்களுடைய சமர்ன்றது வந்து முற்று பெற்றுட்டுது. வந்து ராயபக்சம், அது வந்து ராயபக்சம் வந்து ஜேர்மனியில் வந்து நிலத்தை தொட்டு கும்பிட்ட நாளும் வந்து முடிஞ்சு, போர் முடிஞ்சன்னு சொன்ன நாளும் வந்து மே 17. அவர்கள் வந்து பேர்ந்து வெற்றி நாளாக அறிவித்தது வந்து மே 18 ஒழிய, எங்களோட உண்மையான இறுதி நாள் வந்து எங்களோட தேசத்தலைவர் ஆகுதியான, எங்களோட போராட்டம் மூலமான எங்களோட தேசத்தலைவர் வந்து ஆகுதியான நாள் வந்து மே 17. அதை வந்து நாங்கள் அப்போ இதண்ட போது வந்து எல்லா பக்கத்தாலையும் வந்து எங்கள் மீது வந்து அவதூறுகளை பரப்பினார்கள். இப்போ வந்து அதே ஆட்கள், அந்த அதே கள்ள மாமாக்கள்லாம் இப்போ வந்து தேசத்தலைவருக்கு வந்து இந்த அஞ்சலியை வந்து செலுத்துறதுக்கு முன்னுக்கு வந்து நிற்கணும். இதான் இந்த உண்மையில வந்து கண்ணாடிக்கு மறைக்க முடியாது. நாங்கள் வந்து தேசத்தலைவர் ஆகுதி ஆகிட்டாருன்னு சொல்லும்போது வந்து எங்களோட கோவப்பட்டு அவதூறுகளை பரப்பின மாமாக்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து விழுந்தடிச்சு முன்னுக்கு முன்னுக்கு நின்று அஞ்சலி செலுத்துறதுக்கு ரெடியாக இருக்கும்போது வந்து எங்களுக்கு சிரிப்பு தான் வருது. வடிவேல் காமெடி தான் இதில் ஞாபகம் வருது. என்றாலும் வந்து உண்மை அவர்களுக்கான மரியாதை செலுத்தப்படுது. அந்த வகையில் ஒரு பக்கத்தில் இது திருப்தி என்றாலும் வந்து அது பிழையான டேட், மே 18 தவறான டேட்டில் வந்து அதை செய்யணும். அதுவும் வந்து தகுதியற்றவர்கள், ஒன்றுக்குமே தகுதியற்றவர்கள் அதை செய்கிறார்கள். அது போக போக உங்களுக்கு விளங்கும். இப்போ வந்து இந்த இது போராளி அண்ணா கொடுத்த இன்டர்வியூ வந்து கேட்போம்.
நாங்கள் இதன்றோம். நான் உங்களுக்கு வந்து வேற இதெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைச்சிச்சு, பெரிய இது இல்லை இதுன்னு சொல்லி, ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து விரும்பல. நான் வந்து உங்களுக்கு அதை சொல்லியிருந்தேன் தானே, மற்ற இதை கேட்கணுமெண்டு. நீங்கள் வந்து அந்த இதிலே உங்களோட இதிலே இந்த இதிலேயே பதிவு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதான் உங்கள்கிட்டயே இந்த இப்போ மே மாதம் முன்னாடியா இப்போ முள்ளிவாய்க்கால் கடைசி போன்ற நினைவு நாள்கள் மக்கள்கிட்ட திருப்பி வருது. அதை வந்து
இது வந்து லகரம் பாய்ஸ்ல இருந்து பிரபாகரன் நபர், அவற்றை உண்மையான பேர் என்ன தெரியாது. அவை அந்த குரூப் தான் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி தங்கள இதில் அல்லது யூடியூப் பிரதர்ஸ் அந்த சேனலில் போட வேண்டும் அப்படின்னு வேறு அந்த கள்ள தொடர்புகள் எல்லாம் வந்து உங்களுக்கு விளங்கு பண்ணிக்கிறேன். ஒரு வந்து தமிழ் தேசியம், மற்ற வந்து திராவிடம், இவர்களுக்குள்ளே இருக்கிற கள்ள தொடர்பு அதுவும் வந்து விளங்கு பண்ணிக்கிறேன். எனக்கே அது ஆச்சரியமாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
அது வந்து எப்படி உங்களோட பார்வையில் வந்து முள்ளிவாய்க்கால் போராட்டம் எப்படி இருந்தா அறிய விரும்புகிறாங்க.
நீங்கள் கண்டிப்பா உங்களுக்கு முதல்ல நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் இந்த ஒரு சிறு ஊடகங்களை வைத்துக் கொண்டு அடுத்த தலைமுறைக்கு நீங்க ஒரு சில விடயங்களை கடத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மலிந்து கிடக்கின்ற ஊடகங்கள் எங்களுடைய இந்த மௌனவுக்கு பல கட்டுக்கதைகள் என்று எல்லோரும் கட்டுக்கதைகள் கட்டி அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அந்த இணையதளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இந்த களமுனை எப்படி நாங்கள் மௌனவிக்கப்பட்டோம் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அறிந்தாலும் கூட என்னுடைய இந்த களமுனை அனுபவத்தை, எங்களுடைய போராளிகளின் அனுபவத்தை, என்னுடைய அனுபவத்தை நான் குறிப்பிடுவதை விட என் அருகில் நின்று மடிந்த என்னுடைய நண்பர்களின் அனுபவங்களை, அவர்கள் பட்ட வேதனைகளையும் பலிகளையும் எப்படி நாங்கள் மௌனவிக்கப்பட்டோம் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவசியம், நிச்சயம்.
என்ன நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் பெரும் அவலம் நாங்கள் 12 ஆண்டுகள் கடந்து செல்லுகின்றோம். இந்த 12 ஆண்டுகளில் மறக்க முடியாத நினைவுகள் எங்கள் மனங்களில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தியாகங்கள் என்று சொன்னால் எங்களுடைய போராளிகளின் மாவீரர்களின் தியாகங்கள், அதே போல எங்கள் மக்களும் அப்பாவி மக்களினுடைய தியாகங்களும். இதில் இந்த போராட்டத்தில் இருக்கின்ற இந்த வன்னி நிலப்பரப்பில் எங்களுடைய மக்கள் நாங்கள் பணைய கைதிகளாக வைத்திருந்தோம் என்கின்ற ஒரு கூற்றையும் இங்கே இணையதளங்களில் பதிவிட்டிருந்தார்கள். இந்த மலிந்து கிடக்கின்ற இணையதளங்களில் நான் இங்கே உங்களோடு இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் இதை கடத்த வேண்டும். கடந்த காலங்களில், அதாவது நாங்கள் 2009ஆம் ஆண்டு மௌனவிப்பதற்கு முன் காலங்களில் சூரியகத நடவடிக்கையின் போது யாழ்குடா நாட்டை விட்டு இடம்பெறுகின்ற அந்த தருணங்களில் எங்களுக்கென்று வன்னி நிலப்பரப்பு இருந்தது. அப்படி என்றால் நாங்கள் எல்லோரும் இங்கே வந்திருந்தோம்.
அதான்
ஆனால் இந்த வன்னி நிலப்பரப்பில் இந்த இறுதி போர்க்களம் என்பது எங்களுடைய வன்னி நிலப்பரப்பை சூழ்ந்து தாக்கினார்கள்.
எல்லா பக்கத்தாலையுமே.
அந்த மக்களை எங்கேயும் போக விடாது, இப்ப வவுனியாக்கு செல்ல விடாது.
ம்
அப்படி அவர்களின் குறிக்கோள் எல்லாரையும் அடித்து ஒரு இன அழிப்பை மேற்கொள்வதற்குரிய அந்த தந்திரோபாயங்களோடு உலக நாட்டின் ஆதரவுகளோடு இவர்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டார்கள்.
ம்
ஆனால் இந்த களமுனையை எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய போராளி மாவீரர்கள் திறன்பட செயல்பட்டார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த முகமாலையில் இருந்து கிளிநொச்சி வருவதற்கு ஒரு வருட காலங்கள் சண்டை போட்டார்கள் இலங்கை இராணுவம்.
அவ்வளவு கடுமையான சண்டை நடந்திருக்கு. இந்த அவங்க விட்டு கொடுக்காமல் வந்து சண்டை அந்த அவ்வளவு உலக ஆயத்தை பாவிச்சாலும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேல வந்து முகமாலையை பிடிக்க வந்து எடுத்துக்கிட்டு என்ன அதில் ஊர் எடுத்து.
அவ்வளவு காலம் எடுத்தார்கள். அது முகமாலை மட்டுமல்ல, மன்னர் பகுதியும் கூட
ம் ம்
எங்களை வளைத்துத்தான் அவர்கள் தங்களுடைய அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த நடவடிக்கை வந்து நாங்கள் குறிப்பிட வேண்டும் என்றால் பல பாகங்களிலும் ஒரு நடுநிலங்களை விட்டு வளைத்து ஒரு பாக்ஸ் என்று சொல்லுவோம், அந்த ஒரு கன சிந்தனைகளோடு அவர்கள் அங்கே வந்து தாக்கி கொண்டு வந்தார்கள்.
அதான்.
எப்படி தாக்குவார்கள் என்று சொன்னால், விமானங்களும் ஆட்லரி 5 இன்ச்சு, அதே போல் பல் குழல் என்று சொல்லப்படுகின்ற அந்த ரெக்கார்ட் லான்ச்சர் மூலம் அடித்து தரமட்டமாக எங்களுடைய
ம் இந்த ஆக்களையும் கவனிக்க, அவங்க ஆக்கள் இருக்கிறதையும் கவனிக்க இல்லாமல் வந்து ஆக்களும் செத்தாலும் பரவாயில்லை என்று அந்த அடிச்சிட்டு ஆக்களை காப்பாற்ற நோக்கமே இல்லை.
அவர்களினுடைய இந்த நடவடிக்கையே இன அழிப்பு தான்.
அதான்.
அவர்கள் நினைத்தது, இந்த உலகம் நினைத்தது வன்னியில் இருக்கின்ற விடுதலை புலிகளையும் மக்களையும் அழிக்க வேண்டும் என்பதுதான். அப்படி அவர்கள் அந்த சிந்தனை இருந்திருந்தால், அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் அல்லது விடுதலை புலிகளை மட்டும் அழிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால், உலக நாட்டினுடைய கண்காணிப்பு குழுக்கள் எல்லாம் அங்கே அப்படியே வேலை செய்தபடி வேலை செய்து கொண்டு இருந்திருப்பார்கள்.
ம்
ஓரொரு இடங்களும் விட்டு விட்டு நாங்கள் பின்வாங்கி செல்லுகின்ற போதும் மக்களின் நெரிசல்கள்,
அதான்.
இதில் யாரை யார் பார்ப்பது? உணவு இல்லை, உணவு பற்றாக்குறை, விழிப்புணர்வு அடைபவர்களுக்கு முதலுதவி பற்றாக்குறை. அப்ப இப்படியான பிரச்சனைகளை யார் காப்பாற்றுவார்கள் என்ற அவலங்களோடு தான் இந்த முள்ளிவாய்க்காலை நாங்கள் பேச வேண்டும்.
நாங்கள் நான் முந்தைய அப்போ வந்து டிடிஎன் அந்த பக்கம் தீவிரம் அப்படி பார்க்கும்போது வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து அடிச்சாங்களே அந்த ஆக்கள் மக்கள் இருக்கிற அந்த இது விடுதலை புலிகளுக்கு கஷ்டமான விடயம் வந்து தங்கள் போராட்டத்தையும் கவனிக்கணும், மக்களையும் பாதுகாக்கணும்.
அவ்வளவு அவலங்கள்.
இந்த ரெண்டு இதுல வந்து முக்கியம் கொடுக்க வேண்டி இருந்துச்சு. அந்த ஆமைக்காரனுக்கு அந்த இதே இல்லை. அந்த என்ன வந்து நாங்கள் சிங்கள ஆக்களுக்கு மக்களுக்கு எதிராக வந்து நாங்கள் போராடி தனியாக ஆமைக்கு எதிராக தான் போராடி கொண்டு இருந்திருக்கிறோம். என்ன
கண்டிப்பா இதுல உண்மையான விடயங்களை நீங்கள் தெளிவு
இதில் வந்து முக்கியமாக வந்து சீமாண்ட இந்த முறை வேட்பாளராண்ட களஞ்சியம் மு களஞ்சியம் வந்து வன்னியில நின்றோடு சொல்லியிருந்தார். இலங்கை இராணுவம் வந்து விடுதலை புலிகளோட மட்டும்தான் களமாடிக்குது, மக்களுக்கு எதிராக வந்து ஒரு இதுவும் நடத்தலையன்ற ஒரு பொய்யை வந்து இலங்கைக்காண்டி இந்தியாண்ட தூதரை வந்து இலங்கையில் வந்து இலங்கைக்கு சப்போர்ட்டாக கதைச்சவர் தான் களஞ்சியம். அப்படிப்பட்ட வந்து அதிலேயே பாருங்கள் அவன் கொனெக்ஷன் எப்படி என்று. இது வந்து சீமானவர் வந்து இந்திய உளவுத்துறையால் எங்களை முட்டாளாக்க, ஈழத்தமிழர்களை முட்டாளாக்க பயன்படுத்தப்படும் கருவி என்றதை வந்து இதில் இருந்து நீங்கள் புரிஞ்சு கொள்வீர்கள். அதே மாதிரி வந்து அவர்களோட நடவடிக்கை அதில் இருந்தே வெளிச்சமாக தெரியும். அந்த களஞ்சியம் வந்து சொன்ன ஆடியோ, இந்த வீடியோ வந்து என்ற இதில் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதோட என்னோட அவர் கதைக்கும் போதும் அதை வந்து ஒப்புக்கொண்ட விடயங்கள் யார் யாரெல்லாம் மாட்டி விட்டார் என்ற விடயத்தையும் வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறேன். பார்ட் 2க்கு போவோம்.